சரி சார், சரி சார், ஓகே. ஆ சரி சார், சார் வராங்க, லட்சுமி வராங்க. சரி சார், இருபத்தி மூணு.
மூலவர் இல்லை, மூலவர் இல்லை.
ஆ
அவங்களும் ஏற்கனவே ஆல்ரெடி கண்ணு திறக்கப்பட்டவங்க, அதனால அவங்க கிடையாது.
இருக்கலாம் ஃபுல்லாக நானே இருக்கேன்.
கண்ணு திறக்காதவங்க
ஆ இருபத்தி மூணு
இது மரம்
அவங்க
ஆரம்பிக்கலாம் சார். பூஜை
அது ஃபுல்லாக ஜோதி வச்சுட்டாங்க.
நான் இந்த அண்டா தண்ணி ரொப்பிட்டீங்களாண்ணே? அதில் மஞ்சளை போட்டுருங்க கொஞ்சோண்டு.
எனக்கு
அந்த மஞ்சளில் அந்த மஞ்சள் எல்லாத்தையுமே போட்டுருங்க.
நம்ம வாங்கி செலவு பண்ணுறோன்னா கடவுள் யாரு கொடுக்கும்?
அதை போட்டு இந்த ஜலத்தில் கொஞ்சோண்டு விட்டுட்டு
அதை அள்ளி கையில் அப்படியே அள்ளி வெளில கொட்டிடு.
ஜலத்தில் பாதி ஜலத்தில் விடுங்க, கொஞ்சம் ஒரு காசு இது விடுங்க. ஆ அப்படியே என்கிட்ட கொடுத்துருங்க. ஆ அவ்வளோதான்.
எங்க கூட தண்ணி போவோம், நீ இதை அள்ளிடு.
ஆனால் அந்த சொம்பு விடுங்க. நானே அப்படியே சொம்பு கல்லெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அந்த கம்பி எடுத்து வெளில விட்டுருங்க. அங்கே இருக்கா? சரி. ஓம் ஹ்ரீம் கங்காதேவியாசநாத நமः, கங்காதேவி மூர்த்ததே நமः, கங்காதேவி நமः. ஓம் யமுனாதேவியாசநாத நமः, யமுனாதேவி மூர்த்ததே நமः, யமுனாதேவி நமः. ஓம் ஹ்ரீம் கோதாவரியாசநாத நமः, கோதாவரி மூர்த்ததே நமः, கோதாவரி நமः. ஓம் சிந்தாசநாத நமः.
வாங்க, தண்ணி விடணுமா? அப்புறம் கை அப்புறம் கொடுக்கலாம்.
நான் மணி எடுக்கணும்.
இதை போடு, இதை போடு,
நான் மணி இங்க வேணும். மணி மணி இங்க வேணுமாம்பா. மணி இல்ல இல்ல ஊருக்கு உள்ளுக்குள்ளேயே போச்சு.
அந்த இதை எடுத்துரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஏன் இப்ப வேண்டாம், ஒரு நிமிஷம் மந்திரம் சொல்லி ஜலத்தை விடட்டும். ஜலத்தை எடுங்க. அவர்கிட்ட கொடுத்துருங்க. நீங்க அப்படியே அண்ணா மேலே அப்படியே தள்ளி விட்டுரு. நீங்க மேலே மேலே வந்து எடுத்துருங்க. எடுத்த உடனே ஜலம் விட்டுருங்க. பலவிதமான அம்சத்தினாலேயும் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிறதுக்கோசரம் புண்ணிய நதிகளை பூஜை பண்ணி அந்த வாசங்களோட இருக்கிறதுக்கோசரம் பல நாட்கள் இந்த ஜலத்துல வைக்க போறோம். கும்பாபிஷேகத்துக்கோசரம் விதி விலக்காக நம்ம ஒரு பதினோரு நாள் பதினோரு நாளாக பிரித்து கும்பாபிஷேகத்துக்குள்ள ஜலாதிவாசம், தானியாதிவாசம், தனாதிவாசங்கள் பண்ண போகிறோம். அதில் முதல்ல ஜலாதிவாசமானது பண்ண போகிறோம். புண்ணிய நதிகள் கங்கா, யமுனா, நர்மதா, சிந்து, காவேரி, துங்கபத்ரான்ற புண்ணிய நதிகளோட வாசமானது ஜலத்துல எப்பயுமே இருக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணீங்க. நம்ம ஊர்ல உள்ள தீர்த்தங்களையும் மனசார வேண்டிங்க.
அடாப்பு போட்டு அரைச்சிடு
அடைச்சிருங்க. இதுக்கப்புறம்
சீக்கிரம்.
தேவா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. ஆபோ வா இதகம் சர்வம் விஸ்வாபூதான்யாப பிராணாப பசவ ஆபோ நமாபோ மிருதமாப ஜலம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் விட்டுறேன். அப்படியே அடுத்தது நாட்டாமக்காரங்களாம் ஒருத்தர் ஒருத்தங்களா அப்படியே விட்டுன்னு வந்துடலாம். ஜலம் நல்லா கலக்கிடுங்க. நானே ஒரு கலை கலக்கிடுங்க. மேலே வந்து விட வேணாம், அப்படியே கீழே இருந்தே விட்டுடலாம்ல, அப்படியே விட்டுடலாம்.
இங்கேருந்து அப்படியே விடு.
வடக்க பார்த்து நின்று
மேலே
பவமானஸ்து வர்ஜனாः பவித்ரேண விசர்ஜனைः யः பூதாச புனாது மாம் புனந்து மா தேவ ஜனாஃ புனந்து மனவோ धिया புனந்து விஸ்வாயவாः ஜாதவேத பவித்ரவதே பெரியவங்களா விடுங்க.
पवित्रेण विसर्जनिः पुनातु पुनन्तु मा देवजनाः पुनन्त विश्व आयु जातवेदः पवित्रपदे पवित्रेण पुनाहि माम्
சுக்ரேண தேவ தீர்த்ததே அக்னே கிருத்வா கிருதோகம் ரணோ
अग्ने कृत्वा क्रतुगुं यत्ते पवित्रमर्चसि अग्ने विततमन्तरा ब्रह्मतेन पुनीमहे।
அக்னே
அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் துணை. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி கணபதி செட்டிக்குளம் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் மற்றும் பரிவார தேவதைகள் ஆலய ஜீர்ணோத்தர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பத்திரிகை நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மிக சிறப்பானது ஒரு ஆலயம் இந்த ஆலயம். நீங்களெல்லாம் ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வருகின்ற பொழுது இந்த ஆலயத்திற்கு புதுச்சேரியைச் சேர்ந்த அனைத்து அரசியல் தலைவர்களும் வந்து வணங்கிவிட்டு செல்வார்கள். இது கணபதி செட்டிக்குளம், புதுச்சேரி மாநிலம் சனி திசையில் இருப்பதால் எல்லோரும் இங்கு வணங்கி பிரச்சாரத்தை பரப்புரையை தொடங்குவார்கள். அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி விநாயகருடைய குடமுழுக்கிலே நாமெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயில். சுற்றுப்பகுதியிலே ஒரு இரநூறு கிலோமீட்டர் சுற்றளவு இல்லை, தமிழ்நாட்டிலே பெரும்பாலும் விநாயகருக்கு பத்து நாள் மகா திருவிழா நடைபெறுகிற இடமாக இது அமைந்திருக்கிறது. தேர் இருக்கிறது. இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட தேர். ஆகவே இது பழைய ஆலயம். இந்த ஆலயத்திலே கலந்து கொண்டு நீங்கள் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய விநாயகர் அருள் பெற்று வாழ்க.
எல்லோரும் வந்து வணங்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய நிர்மாணம் தலைமை ஸ்தபதி டாக்டர் ராஜா சபதி சேலம், தலைவர் சிற்பகுரு மற்றும் தேசிய விருது பெற்ற கைவினைக் கலைஞர்கள் நல்வாழ்வு சங்கம். மிக அற்புதமான பெரும் தமிழ்நாட்டிலே பெரும் கற்கோயிலை கட்டிய மாபெரும் சபதியாக இவர் டாக்டர் ராஜா சபதி திகழ்கிறார். அப்பேற்பட்ட ஆற்றல் பெற்ற சபதி வந்து இந்த கணபதி செட்டிக்குளம் சனி திசையில் இருக்கிற அந்த விநாயகர் பெருமானுக்கு கற்கோயிலை கட்டி கொடுத்த அருமையான சபதியை பார்க்கிறோம். அதே போல் குடமுழுக்கு நடத்துவதற்காக எவ்வளவு அற்புதமாக அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எல்லாம் இறை செயல்தான். நம்முடைய இந்த யாகசாலை அமைத்து பல குண்டங்களை அமைத்து வேள்வி நடித்து அதில் சிறப்பாக செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் வருகிறார். சுந்தரேச சிவாச்சாரியார் விநாயகர் கோயிலுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மற்றும் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆகிய இரு தினங்களும் அன்னதானம் நடைபெறும் என்பதையும், இதுதான் இந்த கோயிலுடைய அருமையான தோற்றம். ஒரு ஐம்பத்தாறு அடி ராஜகோபுரம், அதே போல் கல்லால் பாதி வரை கல்லால் எழுப்பிய அற்புதமான கோயில். பக்தர்கள் அனைவரையும் வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். இது புதுச்சேரி அரசியல்வாதிகள் அனைவரும் விரும்பக்கூடிய கோயில். சனி திசையில் அமர்ந்திருக்கிற கோயில். அதே போல் அதுதான் சனீஸ்வர பகவான் குடிகொண்டிருக்கிற முரட்டாண்டி சனீஸ்வர பகவான் ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார்கள் வந்து இங்கு குடமுழுக்கு செய்ய இருக்கிறார்கள். ஆர் அசோக் சந்திரசேகர சிவாச்சாரியர் தலைமையிலே அவசியம் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.